ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி ஓராவது தலைப்பு, கடன் அனைவருக்கும் தீங்கு, தொடர்ச்சி. ஏழைகளுக்கு வாஸ்தவமாக நன்மை பண்ணுவதை யாரும் ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் பொதுவாக அடக்க பண்பும் எளிமையும் உள்ள நம் ஏழை ஜனங்களை வீண் டாம்பிகத்திலும் பலவிதமான பொய் பித்தலாட்டங்களிலும் தூண்டிவிட்டு பட்ட கடனை தீர்க்கத்தான் வேண்டும் என்ற பெரிய தர்மத்துக்கு விரோதமாக நாம் போனாலும் சர்க்கார் நமக்குத்தான் ஆதரவாக இருக்கும் என்று துணிச்சல் கொள்ள வைப்பது நன்மை இல்லவே இல்லை, தீமைதான். ஓட்டுப்பெட்டி பலம் நமக்குத்தான் இருக்கிறது என்று அவர்களை எண்ண வைத்து அதற்காக தர்ம பலத்தையும் தெய்வ பலத்தையும் அவர்கள் இழக்கும்படி செய்வது அவர்களுக்கு செய்கிற தீமைதான். கடன் கொடுத்தவன் எப்படியெல்லாம் கடின சித்தனாகி கொடுமை பண்ணுகிறான் என்பதும் எனக்கு தெரியாமல் இல்லை. அநியாய வட்டி வாங்குவது, எத்தனை திருப்பினாலும் அசலில் கழித்து கொள்ளாமல் வட்டியிலேயே கழித்து கொள்வது என்று அவர்களும் அநேக அக்கிரமங்கள் பண்ணத்தான் பண்ணுகிறார்கள். கடன் வாங்குவது என்ற தப்பை ஒருவன் பண்ணுவதால் தான் இப்படி இன்னொருத்தன் கடன் கொடுப்பவன் பாவம் செய்பவனாக ஆகிறான். கடைசியில் சர்க்கார் அவனுக்கு நாமம் போடுகிற போது அவனும் கஷ்டப்படுகிறான். ஆதலால் அடி முதலில் எவனானாலும் கடன் என்றே போகாமல் தன் வருவாயில்தான் காலம் தள்ளுவது என்று ஆக்கிக் கொள்ள வேண்டும். கடன் கஸ்தியால் தான் அநேகர் திருடர்களாவது, போலி சந்நியாசிகளாகி ஊரை ஏமாற்றுவது, மானஸ்தர்களில் பலர் குடும்பத்தோடு பிராணஹானி பண்ணிக் கொள்வதாகவும் அவ்வப்போது பேப்பரில் பார்க்கும்போது மனஸ் வேதனைப்படுகிறது. முன்னையே சொன்ன மாதிரி கடன் கொடுத்தவன் கடன்பட்டவன் என்ற இரண்டு பேர் மட்டுமில்லாமல் ஊரார் எல்லாருமே ஒருவன் கடனாளி என்றால் அவன் எங்கே நம்மை உபதிரவன் பண்ண வருவானோ என்று ஓடும்படி இருக்கிறது. கடன் பழக்கத்தினால் இப்படி லோகம் முழுக்க சிரமங்கள் ஏற்படுவதால் தான் இந்த லோகத்திலேயே அதுதான் பெரிய தீட்டு என்று ஆச்சாரியால் தீர்ப்பு பண்ணிவிட்டார். பரோபகாரம் என்பதை சொல்லும்போது உபகாரம் பண்ணாவிட்டாலும் பர அபகாரம் எப்படி எப்படி பண்ணாமல் இருக்க வேண்டும் என்றும் சொல்ல வேண்டுமல்லவா? டென் கமாண்ட்மெண்ட்ஸ், கிறிஸ்தவர்களின் பத்து கட்டளைகள் கூட எல்லாமே நெகட்டிவாகத்தானே இன்னின்னவற்றை செய்ய வேண்டும் என்பதற்கு பதில் கூடாது என்பதாகத்தானே இருக்கின்றன.
வைதிகமான சாமானிய தர்மங்களிலுள்ள அஸ்தேயம் திருடாமை, யோக சாஸ்திரத்திலுள்ள அபரிக்கிரகம் பொருள் சேர்த்து கொள்ளாமை என்பதாக நெகட்டிவாக உள்ள இரண்டுமே பரோபகாரத்துக்கு அங்கம்தான். இந்த இரண்டையும் பின்பற்றினால் கருமித்தனம், ஊதாரித்தனம், கடன் வாங்குவது எல்லாமே போய்விடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.